வணக்கம். இது இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. ஐக்கிய மக்கள் கூட்டணியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் பிரச்சார கூட்டம் மன்னார் பஜாஜ் பகுதியில் நேற்றைய தினம் மாலை 3:30 மணியளவில் இடம்பெற்றிருந்தது.
Trust we need to have all the necessary waivers
Communication
for the church.
For the church for many years they've been getting some income for them.
That's why we went to the collector to see whose lands and
No, I meant when those were gazetted into
no, we were not consulted. We told them we raised this issue to the president also. The other.
Mullaitivu மாவட்டத்தில் 86,889 பேர் வாக்களிக்க தகுதி பெற்றுள்ளதாக முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
இம்மாதம் 21ஆம் தேதி இடம்பெற இருக்கின்ற இந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்த வன்னி தேர்தல் தொகுதியின் முல்லைத்தீவு மாவட்டத்துக்குரிய அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. குறிப்பாக வாக்காளர் இடாப்பின் பிரகாரம் முல்லைத்தீவு மாவட்டத்தில் 86,889 பேர் வாக்களிப்பதற்கு தகுதி பெற்றுள்ளதோடு 31 மே இந்த வருடம் தேதியிலே 18 வயதை பூர்த்தி செய்த 404 பேர் குறைநிரப்பு பட்டியல் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்கிறார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்தில் 137 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. வாக்காளர் அட்டைகள் நேற்றைய தினம் தபால் திணைக்களத்திடம் கையளிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய தினம் அந்த வாக்காளர் அட்டைகள் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. எதிர்வரும் 8ஆம் தேதி விசேட விநியோகத்துக்குரிய ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. அதேபோல் முல்லைத்தீவு மாவட்டத்தில் நாளை ஆரம்பமாக இருக்கின்ற இந்த தபால் மூல வாக்களிப்புக்காக 3561 பேர் தபால் மூல வாக்களிப்புக்கு தகுதி பெற்றிருக்கிறார்கள். நாளைய தினம் மாவட்ட செயலகத்திலும் மாவட்ட தேர்தல் அலுவலகத்திலும் தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. அதேபோல் நாளை 4ஆம் தேதியும் 6ஆம் தேதியும் மாவட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் திணைக்களங்களில் அந்த தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. அதேபோல் ஏனைய அரச நிறுவனங்களில் 5 மற்றும் 6ஆம் தேதிகளில் இந்த தபால் மூல வாக்களிப்பு இடம்பெற இருக்கின்றது. அதோடு இத்தினங்களில் வாக்களிக்க முடியாதவர்கள் எதிர்வரும் 11, 11 ஆகிய தினங்களில் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் தங்களுடைய வாக்குகளை அளிக்க முடியும். அதேபோல் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் வாக்கு எண்ணும் பணி எங்களுடைய முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முல்லைத்தீவு மகா வித்தியாலயத்தில் 8 வாக்கெண்ணும் நிலையங்கள் அமைக்கப்பட இருக்கின்றது. அதோடு முல்லைத்தீவு மாவட்டத்தில் இந்த தேர்தல் கடமையில் ஈடுபடுகின்ற அலுவலர்களுக்கான பயிற்சி வகுப்புகளும் விசேட கலந்துரையாடல்களும் ஏற்கனவே பல பயிற்சி நெறிகள் முடிவடைந்திருக்கின்றன. அதேபோல் இந்த மாவட்டத்தில் சுமார் 1300 விசேட தேவையுடையவர்களுக்கு இந்த விசேடமான இந்த வாக்களிப்பு வசதிகளை மேற்கொள்வதற்குரிய நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. அதேபோல் தேர்தல் முறைப்பாடுகள் முல்லைத்தீவு மாவட்டத்தை பொறுத்தில் ஆகலும் 5 முறைப்பாடுகள்லாம் இதுவரை கிடைத்திருக்கின்றது. அவை அநேகமாக இந்த சட்ட மீறல்களாகவே இருக்கின்றது. தேர்தல் தொடர்பான எந்த ஒரு வன்முறையும் இதுவரை இந்த மாவட்டத்தில் இடம்பெறவில்லை.
முறைப்பாட்டுக்குரிய நம்பர் இருந்தது அவரை சொல்லியிருந்தாங்க. முறைப்பாடுகள் தெரிவிக்கிறதுக்கு நான் நம்பர் கூட இருக்கா?
மேலதிக அரசாங்க அதிபர் தான் நம்பர் 2.
அனுரகுமார திசாநாயக்க தேர்தலுக்காக கோடி கோடியாக பணம் கொட்டுகிறார். அப்படியானால் அனுரகுமாராவால் கடந்த காலத்தில் ஏன் ஒரு சின்ன உதவியாவது மக்களுக்கு செய்ய முடியாமல் போனது என அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ரிசாட் பதியுதீன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
මාලිමාවට පොඩි කොටසක්, ඒ වගේම දැන් ඉන්න ජනාධිපතිතුමාට කොටසක් යනවා කියලා අපිට ආරංචි.
இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய குழுவினால் எடுக்கப்பட்ட முடிவானது எமது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல. இந்த விடயம் தொடர்பில் வட்டாரங்களில் மக்கள், புத்திஜீவிகள், கட்சி தொண்டர்கள் உள்ளிட்ட அனைவரும் எம்மை அடிக்கடி தொடர்பு கொண்டு ஏன் இவ்வாறான முடிவை எடுத்தீர்கள் என்று சொல்லி கேட்பதாக இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட முன்னாள் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் மார்க்கண்டி நடராசா தெரிவித்துள்ளார்.
மத்திய குழுவால் எடுக்கப்பட்ட தற்போதைய முடிவு உண்மையிலே தனிப்பட்ட கருத்து. அந்த முடிவானது எமது மக்களுக்கு ஏற்புடையது அல்ல. இது விடயமாக எமது வட்டார மக்கள், தொகுதியில் உள்ள அநேக மக்கள், புத்திஜீவிகள், பல கட்சி தொண்டர்கள் எம்முடன் அடிக்கடி தொடர்பு கொண்டு ஏன் இவ்வாறான முடிவை எடுத்தீர்கள், கட்சி ஏன் இவ்வாறான முடிவுக்கு செல்ல வேண்டும், ஏனென்று சொன்னால் நமக்கு tamil ஒரு பொது வேட்பாளர் நாங்கள் இருக்கின்ற போது ஒரு சிங்கள வேட்பாளருக்கு ஏன் வாக்களிக்க மக்களை தூண்ட வேண்டும் என்ற அடிப்படையில் எமது கட்சியின் இந்த தீர்மானத்தை அநேகமான மக்கள் மனநிலையை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. உண்மையிலே எமது மக்கள் கடந்த ஓரிரு காலங்களில் பொது வேட்பாளரின் விடயம் பற்றி அறிந்திராமல் இருந்தபோது சில பொதுமக்களினால் அந்த கருத்துக்களை விளங்கிக் கொள்ளாமல் இருந்தது. தற்போதைய நிலையில் எமது பொது வேட்பாளருக்கான கருத்தியர்கள் கிராமம் கிராமமாக மக்களுக்கு தெளிவுபடுத்தப்படுவதன் விடயமாக பொதுமக்கள் அத்தனை பேரும் இவ்வாறான விடயமாக என்று அதிசயப்பட்டு நாங்கள் நிச்சயமாக எமது tamil வேட்பாளரை ஆதரிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக நாங்கள் tamil வேட்பாளரை ஆதரிக்கணும் என்ற 100% செயற்பாட்டில் இருக்கின்றார்கள். உண்மையில் எமது கட்சி எடுத்த இந்த முடிவு நிமித்தம் எமது கட்சி அங்கத்தவர்கள் கிராம மக்களுக்கு வீடு வீடாக சென்று சஜித் பிரேமதாஸ் அவர்களை ஆதரிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தெளிவுபடுத்த வேண்டிய கடப்பாடும் இந்த கட்சிக்கு இருக்கின்றது. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் இந்த கட்சிக்குள்ளே எவராவது கிராமம் கிராமமாக சென்று இந்த எமது மக்களுடன் தொடர்பு கொண்டு சஜித் பிரேமதாசாக்கு வாக்களிங்கள் என்று கூறுவதற்கு வீடு வீடாக செல்வார்கள் என்பது ஒரு கேள்விக்குறி. உண்மையில் மத்திய குழுவில் எல்லாருமான எடுத்த முடிவென்றாலும் கூட அங்கு எமது மக்களுக்கான ஒரு தீர்வை பெறும் பொழுது அநேகமான கூடிய அளவு மக்கள் அங்கு பங்கு பெற்றிருக்க வேண்டிய கடப்பாடும் இருக்கின்றது. மத்திய குழுவில் 43 உறுப்பினர்கள் அளவில் இருந்தும் அந்த கூட்டத்துக்கு 26 பேர் அளவில் தான் சமூகம் அளித்திருந்தார்கள். அதிலும் 19 உறுப்பினர்கள் மாத்திரம்தான் இவ்வாறான விடயத்தை ஏற்றுக்கொண்டுள்ளதாக கூறியிருக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த மத்திய குழு கூட்டத்தினிலே தாங்கள் கடந்த காலங்களில் ஏற்கனவே நடந்த கூட்டங்கள் கூறியிருந்தார்கள், எதிர்வரும் காலங்களில் சிங்கள பெரும்பான்மை வேட்பாளர்களின் அவர்களின் கொள்கை விளக்கங்களை, தேர்தல் விஞ்ஞாபனங்களை நாங்கள் பரிசீலனை செய்து அதன் நிமித்தம் நாங்கள் எமது தமிழ் மக்களுக்கான சார்பு விடயங்கள் எங்கு அதிகம் காணப்படுகின்றதோ அதனை நிவர்த்தி செய்ய அவர்களுடன் சில பேச்சு சஜித் பிரேமதாச அவர்களுடன் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தம் இருக்கின்றதா, அவ்வாறு செய்யப்பட்ட ஒப்பந்தம் என்ன, அதில் தமிழர்களுக்கான உரிமைகள் சம்பந்தப்பட்ட விடயங்கள் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றதா என்பதை நிச்சயமாக இந்த மத்திய குழுவில் வாக்களித்தவர்கள் அத்தனை பேரும் இந்த மக்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கட்டாயப்பாடு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் மக்களால் தெரிவு செய்யப்பட்டவர்கள்தான் அந்த சபையில் இருக்கின்றார்கள். ஆகவே நிச்சயமாக அந்த சபையில் இருக்கின்ற தலைவர்கள் மட்டுமல்ல, மத்திய குழு இருக்கின்ற அதற்கு ஆதரவாக வாக்களித்த அத்தனை பேரும் கூட்டு பொறுப்பை ஏற்க வேண்டிய பொறுப்பு அவர்களுக்கு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் tamil வேட்பாளர் ஒருவர் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் தனி ஒரு tamilar வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருப்பார். இருந்தாலும் தற்போதைய நிலையில் நிறுத்தப்பட்ட tamil வேட்பாளர் புத்திஜீவிகள், சிவில் சமூகங்கள் மற்றும் tamil தேசியத்தை அடிப்படையாக கொண்டு இயங்குகின்ற கிட்டத்தட்ட 7 கட்சிகள் இணைந்துதான் இந்த செயற்பாட்டை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இருந்தாலும் அவர்கள் ஏற்கனவே தமிழரசு கட்சியினருடன் சேரும்படியான அழைப்பு விடுத்தும் கூட இவர்கள் அதற்கான தகுந்த பதிலை அந்த அமைப்புக்கு வழங்கவில்லை. அதுவும் ஒரு இவர்கள் செய்த ஒரு பிழையான விடயமாகத்தான் நான் கருதுகின்றேன். ஏன் அதற்கான காரணத்தை அவர்கள் மக்களுக்கு அந்த நேரத்தை தெளிவுபடுத்தியிருக்க வேண்டும். எங்களை அழைத்தவர்கள் நாங்கள் இன்ன காரணத்தால் தான் அவர்களுடன் சேர முடியாது என்பதை ஏன் நீங்கள் மக்களுக்காக வேண்டிதான், நாங்கள் எங்களுக்காக வேண்டிய மக்கள் அல்ல. நாங்கள் மக்கள் பிரச்சனைகளை மக்களுக்கான தீர்வுகளை கேட்பதற்குத்தான் நாங்கள் மக்களின் தலைவர்களாக இருக்கின்றோம். நாங்கள் தலைவர்கள் மக்களால் தான் ஆக்கப்பட்டவர்கள். எங்களால் மக்கள் தலைவராக நாங்கள் தலைவராகக்கூடாது. இது ஒரு நியதி. அந்த அடிப்படையில் இந்த பொது வேட்பாளர் தீர்மானம் என்பது நான் நினைக்கின்றேன் ஒரு என்ற சிந்தனை ஏற்படுகின்றது. ஏற்கனவே நடந்த கருத்து கணிப்புகளின்படி சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பாவம், அவர் சில முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட இப்படி எமது தமிழரசு கட்சி, முஸ்லீம் காங்கிரஸ் போன்ற சிறுபான்மை கட்சிகள் அங்கு இணைவதால் நிச்சயமாக பெரும்பான்மை சமூகம் ஒரு மாற்று நடவடிக்கை எடுப்பதற்கான ஒரு வசதி ஏற்படுத்தப்படும். அதன் அடிப்படையில் இது ஒரு சஜித் பிரேமதாஸ் அவர்களை தோற்கடிக்கும் ஒரு வியூகமாகவும் இருக்கலாம். ஏனென்று சொன்னால் தந்திரத்தில் சாமர்த்தியவான் ரணில் அவர்கள், அவர்களும் எமது கட்சியில் உள்ளவர்களை தொடர்பு கொண்டு இவ்வாறான செயற்பாட்டை ஊக்குவித்து அதனூடாக லாபமடையும் ஒரு திட்டத்தை கூட வகுத்திருக்கலாம். இந்த திட்டத்துக்கு இவர்கள் துணை போயிருக்கலாம் என்பதும் என்னால் ஊகிக்கக்கூடிய. ஏனென்றால் அவர்கள் சரியான காரணத்தை இற்றவரை சொல்லவில்லை, எந்த ஊடகத்திலும் சொல்லவில்லை. ஏனென்றால் நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருந்தவன், தமிழரசு கட்சி நீண்ட கால உறுப்பினர், ஆய்வு கால உறுப்பினர். அந்த வகையில் என்னிடமும் பலர் கேள்வி கேட்கின்றார்கள், ஏன் இவ்வாறான முட்டாள்தனமான முடிவுகளை கட்சி எடுத்தது, அதற்கான காரணம் என்ன, ஏன் tamil மக்கள் இதுக்கு வாக்களிக்க வேண்டும், அல்ல ஏன் tamil தேசிய பரப்பில் இருக்கின்ற பொது வேட்பாளரை ஆதரிக்கக்கூடாது என்பதற்கான தகுந்த காரணங்களை தெளிவுபடுத்துங்கள் என்று என்னிடமே கேட்கின்றார்கள். உண்மையில் எனக்கே அவர்களுக்கான கேள்விகளுக்கான பதில் இருக்க முடியாமல் இருக்கின்ற ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் நான் இருக்கின்றேன். ஆகவே எது எப்படி நடந்தாலும் எமது tamil மக்களுக்கான அன்பான வேண்டுகோள், எதிர்வருகின்ற தேர்தல் இது உண்மையிலே எமது tamil மக்களுக்கான ஒரு கட்சி சார்பற்ற ஒரு பொது அமைப்பினூடாக எமது கட்சியைச் சேர்ந்த, அதுவும் ஏற்கனவே 2 முறை பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்ட பாவன அரியநேத்திரன் அவர்கள் tamil தேசியத்துக்காக தன்னை முற்றுமுழுதாக அர்ப்பணித்து செயற்பட்ட ஒரு செயல் வீரன். அந்த அடிப்படையில் அவர் ஒரு தரமான ஒரு வேட்பாளர் என்பதால்
எரிவாயு சிலிண்டர் சின்னத்தை வலுப்படுத்தி எதிர்காலத்தை வெற்றி கொள்ள tamil மக்கள் அணிதிரள்வோம் என EPDPயின் ஊடக பேச்சாளர் ரங்கீஸ்வரன் அழைப்பு விடுத்துள்ளார்.
வாக்களிக்கின்ற காலம் நெருங்கி வருகின்ற சூழலில் இன்று tamil மக்களுடைய வாக்குகள் எவ்வாறு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பது தொடர்பாக பல்வேறு கருத்துக்கள் பல்வேறு தரப்பில் சொல்லப்பட்டிருந்தாலும் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய தீர்மானம் ஒன்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தீர்மானத்தை அதனுடைய மூத்த தலைவர்கள் பலர் எதிர்ப்பதாகவும் பலர் அதை நிராகரிப்பதாகவும் சிலர் வந்து அந்த தீர்மானத்தை எடுத்தவர்களே தாங்கள் தீர்மானத்துக்கு ஏற்றுவதாக போல் தேர்தல் பிரச்சாரங்களிலும் ஈடுபட மாட்டோம், மேடையேற மாட்டோம் என்கின்ற சபதங்கள் எடுத்திருக்கின்ற செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. எங்களை பொறுத்தவரை மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற அரசியல் இலக்குடன் எங்களுடைய பயணங்கள் தொடர்கின்ற பொழுது நாங்கள் tamil மக்களுடைய நலன் சார்ந்து ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கே அவர்களுக்கு எரிவாயு சிலிண்டர் சின்னத்திலே வாக்களிக்குமாறு கேட்டிருக்கின்றோம். அந்த வகையில் tamil மக்கள் இந்த தேர்தலில் மிகவும் நுட்பமாக தங்களுடைய வாக்குகளை பயன்படுத்த வேண்டும். ஏனெனில் ஒரு tamil மக்களுடைய அரசியல் வழிகாட்டலை ஏற்கக்கூடிய நிலையில் தமிழரசு கட்சி இல்லை. அவர்களுடைய உட்கட்சி பூசல்கள், உட்கட்சி முரண்பாடுகளால் நீயா பெருசு நானா பெருசு நானா கட்சிக்கு தலைவர் என்கின்ற தங்களுடைய உட்கட்சி மோதல்களால் இன்று tamil மக்களை யார் யாருக்கெல்லாம் வாக்களிக்க சொல்கின்ற செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலே எந்த விதமான அரசியல் இலக்கற்ற ஒரு அரசியல், tamil மக்கள் நலன் சார்ந்த அரசியல்
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் tamil தேசிய பொதுக்கட்டமைப்பின் ஏற்பாட்டில் tamil பொது வேட்பாளர் பாக்கியர் செல்வம் அரியநேத்திரன் போட்டியிடும் நிலையில் tamil பொது வேட்பாளரின் தேர்தல் விஞ்ஞாபனம் நேற்று தினம் யாழ்ப்பாணத்தில் உள்ள tamil பொது வேட்பாளரின் அலுவலகத்தில் வெளியிடப்பட்டது.
பணியை நாங்கள் முன்னெடுத்து கொண்டு செல்கின்றோம். அதே நேரத்தில் ஒவ்வொரு மாவட்ட ரீதியாக எங்கள் தொண்டர்கள், எங்கள் உறுப்பினர்கள், பொதுக்கட்டமைப்பை சேர்ந்தவர்கள், எங்கள் போராளிகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் பலர் எங்களுக்காக அந்த பிரச்சார பணியை பல மாவட்டங்களிலும் 8 மாவட்டங்களிலும் இன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கின்றது. இவ்வாறான ஒரு பிரச்சார பணி எந்த தேர்தலிலும் இடம்பெறவில்லை, ஒரு உத்வேகத்துடன் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலே அதை பார்த்து பொறாமைப்படுகின்றவர்கள், அதை பார்த்து எரிச்சல் படுகின்றவர்கள், அதை பார்த்து எச்சரிக்கை செய்கின்றவர்கள் என்று பலர் இருக்கின்றார்கள். நாங்கள் அதை பார்த்து சிரித்துக்கொண்டு எங்கள் பணியை முன்னெடுக்க வேண்டும். ஆகவே மற்ற பலர் விமர்சிக்கின்றார்கள் அல்லது பலர் குறை கூறுகின்றார்கள் என்றால் அவர்களை நாங்கள் எடுத்து அவர்களை நாங்கள் பிரபல்யப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லை என்று நான் நினைக்கின்றேன். ஆகவே தவறுகள் என்பது எல்லோரிடமும் இருக்கின்றது. தவறுகளை திருந்துவார்கள். 22ஆம் தேதி வருகின்ற முடிவை பார்த்து திருந்தி இதை ஒன்றிணைய வேண்டும். சிதறி கிடக்கின்ற, சீரழிஞ்சு கிடக்கின்ற tamil தேசிய அரசியல் பரப்பை ஒரு குடையின் கீழ் கொண்டு வந்து அடுத்த கட்ட பரப்பில் நாங்கள் எதற்காக எங்கள் அகிம்சை ரீதியான போராட்டம், ஆயுத ரீதியான போராட்டம் இடம்பெற்று இன்று இராஜதந்திர ரீதியான ஒரு செயல்பாட்டு அரசியல் செய்து கொண்டிருக்கின்ற நேரத்திலே அதை நாங்கள் வலுப்படுத்த வேண்டும். அந்த வலுப்படுத்தல் மூலமாக எங்களுக்கான இனப்படுகொலைக்கான நீதி அல்லது ஒன்றிணைந்த இந்த வடகிழக்கிலே ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நிரந்தர அரசியல் தீர்வை பெற பலரும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இருக்கின்ற tamil தேசிய கட்சிகள், tamil தேசிய செயற்பாட்டாளர்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற எங்கள் உறவுகள் என்று பல்வேறுபட்டவர்கள் இரவும் பகலுமாக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதனை வெளிக்காட்டுவதற்காகத்தான் இந்த பொதுக்கட்டமைப்பு, tamil தேசிய பொதுக்கட்டமைப்பு எடுத்த முயற்சி என்பது எங்கள் போராட்ட வடிவங்களில் ஒரு மாற்று வழியாக நாங்கள் இதனை பார்க்கின்றோம். பல போராட்டங்களை செய்த நாங்கள் இதையும் ஒரு போராட்டமாக எங்கள் மக்கள் நிச்சயமாக எங்கள் கட்சிக்கு, அதாவது மன்னிக்கவும் நான் கட்சி என்று கூறிவிட்டேன், எங்கள் சின்னத்துக்கு வாக்களிக்க வேண்டும். நான் ஒரு அடையாளமாக இருக்கின்றேன். 22ஆம் தேதி எனது பணிகளை நான் இவர்களிடம் பாரம் பழுத்த இருக்கின்றேன். ஆகவே அன்பார்ந்த எங்கள் உறவுகள் அனைவரும் இதுக்கு நிச்சயமாக வாக்களித்து உறுதியாக செயல்பட வேண்டும். இன்னும் இருக்கின்ற 15 நாட்களில் இன்னும் பல்வேறுபட்ட கதைகள் வரும், வதந்திகள் வரும். சில கட்சிகள் சிலரை ஆதரிக்கின்றார்கள் என்றால் அது செய்தி அல்ல. சில கட்சிகள் சங்கை ஆதரிக்கின்றார்கள் என்றால் தான் அது செய்தி. ஆகவே அதை நாங்கள் பெரிசாக பார்க்கவில்லை. அது எங்களுக்கு தெரியும் முடிவு எவ்வாறு வரும் என்று நான் கட்சியின் பெயரை கூட நான் கூறவில்லை. ஆகவே இனி இன்னும் இருக்கின்ற 15 நாட்களில் அவர்களும் திருந்த வேண்டும், அவ்வாறானவர்களும் திருந்தி வர வேண்டும். ஏனென்றால் ஒரு பாரம்பரிய கட்சியில் நான் இருக்கின்றேன். நான் ஒரு இலங்கை தமிழரசு கட்சியின் பாரம்பரியமாக எங்கள் தந்தை செல்வா அவர்கள் எந்த நோக்கத்திற்காக அந்த கட்சியை ஆரம்பித்தாரோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் நான் இந்த கட்சியிலே இருந்து இந்த பொது வேட்பாளராக வந்திருக்கின்றேன் என்ற விடயத்தை பொதுமக்கள் அறிந்து அதற்காக வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டு எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் ஆலய சூழலில் துள்ளல் இசைப்பாடல்கள் ஒலிக்க இளையோர் குத்தாட்டம் போடுவது தொடர்பில் யாழ் மாநகர சபை பல தரப்பினர் பல்வேறு தடவைகள் அறிவித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் மாநகர சபை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தனது மனைவியை மீட்டு தருமாறு கோரி நபரொருவர் மரத்தில் ஏறி போராட்டம் மேற்கொண்டமையினால் வவுனியா நகரில் பதற்றமான சூழல் ஏற்பட்டுள்ளது.
பொம்பளைக்கு ஒரு பிரச்சனை, புருஷனுக்கு ஒரு பிரச்சனை இல்லை தானே. எங்களுக்கு அவ்வளவு நியாயம் வேணும். எங்களுக்கு ஒருத்தர் என்ன போலீஸ் சொல்லுது, நாங்க பழக்கம் கொண்டு வர இயலாது, கொண்டு வர இயலாதுன்னு சொல்றாங்க. அவர் கள்ள புருஷனை கொண்டு வரலாம் தானே, கள்ள புருஷனை கொண்டு வர சொல்லுங்க. அதான் முஸ்லீம்காரன நான் தமிழ் ஒருத்தர் பிரச்சனை பரவாயில்ல. அவன் சொல்றான் எனக்கு முத பையன் ஒண்டா, ரெண்டாவது பையன் என்ன எனக்கு வேணும்னு சொல்றான். நேற்று போய் கேட்குறது. இப்ப அவன் சொல்றான் இறக்குங்க ஆளை கொண்டு வரேன், கொண்டு வரல தானே ஆளை. சொல்லுங்க பாப்பா, எங்களுக்கு நியாயம் வேணுங்க, எங்களுக்கு நியாயம் வேணும். அவன் சொல்றான் போலீஸ்காரன் முன்னமே இறக்கு இறக்குண்டு. இறங்குற பேர் என்னன்னு தீர்மானிப்பாங்க.
அம்மா சாமி, என் புள்ள ஒரு தவறு செய்யல சாமிகளா. ஐயோ.
ஐயோ சாமி அப்பா இறங்கு சாமி, பேசி தீர்த்துக்கு வரக்குடா கட்டு தங்கம்.
நீதி இல்லையா? நீதி நீங்க தான் எங்களுக்கு நீதி தரணும். நீங்க தான் எங்களுக்கு நாளைக்கு உங்களுக்கு ஒரு பிரச்சனை.
வவுனியா வனஜீவராசிகள் காரியாலய அதிகாரிகளின் கவனயீனம் காரணமாக காட்டு யானைகளின் தாக்குதல்களினால் ஒரு வாரத்துக்குள் தமது கிராமத்தில் இருவர் உயிரிழந்துள்ளமையினாலும் மனித உயிர்கள் பலியாகியுள்ளதாலும் வவுனியா மகா கச்சக்கொட்டிய கிராம மக்கள் வவுனியாவிலிருந்து பொகஸ்வெவ வரையான பிரதான வீதியை மறைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
එනවා. මේ ගමේ විදිච්ච කට්ටිය ඉන්නවා. මේකට එක ගන්න ඇක්ෂන් එකක් නෑ. හරිද? මේ ඇක්ෂන් එකක් නෑ. ඒ කට්ටියගේ අභිවෘද්ධි සභාව පමණයි මේ කට්ටිය ගන්නෙ. මේ කවුරුත් මේක කරන්නේ නෑ. මේක අද මේ දෙවෙනි මරණය. ඊට පස්සේ හෙටත් කවුරුත් මැරෙයි. හරිද? හැමදාම මේක මැරෙනවා. හරිද? මේ කවුරුත් ඇක්ෂන් එකක් මේ කවුරුත් ගන්නෙ නැහැ. නමුත් මේක මම මාතර මම කියන්නේ මේවට මේ මැරෙන මේ මනුස්ස අහිංසක මනුස්ස මේක ජීවත් වෙන්නේ. මේ මනුස්සයා පව්. හරිද? අහිංසක මනුස්ස මේක එදා වෙලා ජීවත් වෙලා මේ ජීවත් වෙන මිනිස්සු. හරිද? මේක ඉතින් දැන් අද මේ මම මාතර මම කතා කරයි. ඊට පස්සේ ඔක තව දවස් කිහිපයකින් ඉද්දී ඔක නැති වෙනවා. ඒක හරියන්නේ නෑනේ. හරිද? මේක හැමදාම දුවන ප්‍රශ්නයක්. මේකට මේක ගමේ ඉන්න මිනිස්සු මේක ඇවිල්ලා මේක අපිට ඕනේ මේ ගමට අලි වටක් ඕනේ. හරිද? මේ සම්පූර්ණ වට වෙන්න ඕනේ. මේක පිටින් අලි අපිට ආරංචි කරලා තියෙනවා මේක පිටින් ගෙනල්ලා මේකේ පදිංචි කරනවා මේ අලි ඇවිල්ලා. මේ මිනි කන අලි ඇවිල්ලා මේක මට ආරංචි කරලා තියෙනවා මේ දෙතුන් දෙනෙක් මට කියලා තියෙනවා මේක මේ පිටින් ගෙනල්ලා අලි ගෙනල්ලා තියෙනවා. එහෙම බෑනේ. මේ එහෙම බෑ, එහෙම බෑ මේක කරන්න. මේක ඇවිල්ලා මිනිස්සු මේ ජීවත් වෙන්න ඕනේ. මේක පිටින් ගෙනල්ලා මේ අලි මේක දාන්නත් බෑ. නමුත් කලින් මේක අලි හිටියේ නැහැ. නමුත් දැන් අලි ඇවිල්ලා ඉන්නවා.
ඔය ඉඳන් කියන්න.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.